கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்பட்டதாக வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்புடன் அழைக்க நாளில் கூட சிலர் மரிக்கும் பொழுது சுற்றி இருக்கிற குடும்பத்தார் நிற்பாங்க, கணவனோ மனைவியோ பிள்ளையோ நிற்பாங்க. அப்போ மரிக்க போறவர்களை பார்த்து கேட்பாங்க, உங்களுடைய கடைசி ஆசை என்ன சொல்லுங்க, அதை நான் நிறைவேற்றி வைக்கிறேன் அப்படி என்று கேட்பார்கள். இன்னும் சிலர் எப்படின்னு சொன்னால் வந்து சாவதற்கு முன்பாக சொல்லுவாங்க, தயவுசெய்து நான் சொல்லுவதை கேட்டு நடங்க, நான் சொல்கிற கட்டளையை தயவுசெய்து கடைப்பிடிங்க, நான் சொல்கிற காரியத்திலும் தயவுசெய்து தவறிடாதீங்க, இதுதான் எனக்கு பிரியமானது, தயவுசெய்து நான் இறந்த பிறகு இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இறந்து விடுவார்கள். அப்படி சொன்ன காரியத்தை மனைவியோ பிள்ளைகளோ பெற்றோர்களோ மற்றவர்களோ இல்லை தலைவர் மரிக்கும்போது தொண்டனுக்கு சொன்னதோ, ஐயோ நம்ம தலைவர் சொன்ன கட்டளையாச்சே, ஐயோ நம்ம மனைவி சொன்னதாக்கச்சே, ஐயோ நம்ம கணவர் சொன்னதாச்சே, நம்முடைய அப்பா சொன்னதாச்சே, நம்முடைய அம்மா சொன்னதாச்சே அப்படின்னு சொல்லி அவர்கள் ஒருவேளை மரித்த பிறகு அதை அவங்க என்ன செய்வாங்கன்னா, அந்த கட்டளையை அவங்க சொன்ன காரியத்தை சிலர் நிறைவேற்றுவார்கள் கண்ணும் கருத்துமாக. இது ஒரு உதாரணமாகத்தான் நான் சொல்கிறேன். ஆனால் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்தார். சிலவங்க மரிக்கும்போது இது எது செய்யுங்கன்னு சொல்லிட்டு மரிச்சுட்டு போயிடுறாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு ஒரு கட்டளை கொடுக்கிறார். அந்த கட்டளை இன்றைக்கு நாம் எல்லோருக்கும் கொடுக்கப்பட்ட ஒரு கட்டளை. அந்த கட்டளையை நாம நிறைவேற்றுகிறோமா கண்ணு கருத்துமாக என்றால் ஒரு பெரிய கேள்விக்குறிதான் எழும்புகிறது. ஆம் பிரியமானவர்களே, உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லோருக்கும் கொடுக்கப்பட்ட ஒரு பணி. ஊழியர்களுக்கு மட்டுமல்ல, விசுவாசிகளுக்கு மட்டுமல்ல, எல்லாருக்கும் கொடுக்கப்பட்ட ஒரு பணி. இதை நான்கு சுவிசேஷ நூல்லையும் நற்செய்தி நூல்லையும் நம்மால் வாசிக்க முடியும். இந்த நான்கு வசனத்தையும் அடுத்த பதிவில் நாம் பார்க்கலாம். இன்றைக்கு முன்னுரையாக இந்த நான்கு வசனங்களை நாம் சிந்தித்து பார்ப்போமானால், மத்தேயு இருபத்தெட்டு பதினெட்டை வாசித்து பாருங்கள், மார்க் பதினாறு பதினைந்தை வாசித்து பாருங்கள், லூக்கா இருபத்தி நான்கு நாற்பத்தி ஏழை வாசித்து பாருங்கள், யோவான் பதினேழு பதினெட்டை வாசித்து பாருங்கள், அப்போஸ்தலர் ஒன்னாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். இயேசு கிறிஸ்து பரமேறி போகும்பொழுது சீடர்களுக்கு, அவரை பின்பற்றி வருகிறவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு கட்டளையை அவர் கொடுத்து விட்டு போனார். அந்த கட்டளையை இன்றைக்கு நாம் எந்த அளவில் நினைத்து கொண்டிருக்கிறோம், எந்த அளவில் செயல்படுத்துகிறோம்? இந்த வசனங்களை இன்றைக்கு பல திருச்சபைகள் தியானிக்க மறந்துவிட்டது, பேச மறந்துவிட்டது. முக்கியமாக சிலர் பேசுகிறார்கள், தியானிக்கிறார்கள், ஆனால் செயல்படுத்த நாம் தவறிவிட்டோம் பிரியமானவர்களே. இன்றைய கிறிஸ்தவத்தில் இந்த வசனம் இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலர்களுக்கு மட்டும் கொடுத்தாரா என்றால் இல்லை. அவரை பின்னாட்களிலே ஏற்றுக்கொண்ட வந்து, அவரை பின்பற்ற வந்து, அவரை பணிந்து கொள்ள வந்து, அவரை நேசித்து அவரை ஏற்றுக்கொண்ட அத்தனை பேர்களும் இந்த கட்டளையை கடைபிடிக்க வேண்டும் என்றுதான் அவர் கொடுத்து விட்டு போனார். ஆனால் இன்றைய கிறிஸ்தவத்துல இங்கும் அங்குமாக பல பிரிவு உள்ள சபைகளை நாம் பார்க்கிறோம். ஆனால் France இல், ஏன்னா இங்கே நான் பார்த்த காரியத்தை சொல்கிறேன், தமிழ்நாட்டிலையும் சரி நான் இருந்த காலத்திலையும் சரி பார்த்த காரியங்கள், இன்று நடந்து கொண்டிருக்கிற பல காரியங்களை நாம் இந்த வசனத்தோடு சிந்தித்து பார்ப்போமானால் பல அதிர்ச்சியூட்டும் காரியங்களை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஆம் பிரியமானவர்களே, ஒரு தலைமை சபை கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு தலைமை சபை இருந்தது என்றால் அந்த தலைமை சபையிலிருந்து ஒரு பிரிவு வெளியே வருகிறது, அந்த பிரிவிலிருந்து இன்னொரு பிரிவு வெளியே வருகிறது, அந்த பிரிவிலிருந்து இன்னொரு பிரிவு வெளிவருகிறது, அந்த பிரிவிலிருந்து இன்னொரு பிரிவு வெளிவருகிறது, அந்த பிரிவிலிருந்து இன்னொரு பிரிவு வெளிவருகிறது. என்ன பேர் சொல்றீங்க? இப்படி ஆளுக்கு ஆளு ஒவ்வொரு பிரிவு, இங்கிருந்து அங்கு, அங்கிருந்து இங்கு, இங்கிருந்து அங்கு, அங்கிருந்து இங்கு, இப்படி பிரிந்து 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 கூட்டங்கள் நடத்தப்படுகிறது, சபைகள் தொடங்கப்படுகிறது, சபைகள் உருவாகுகிறது. இப்படியாக France லையும் பார்க்கலாம், தமிழ்நாட்டிலையும் பார்க்கலாம், ஏன் உலகம் முழுவதும் பார்க்கலாம். ஒரு ஒரு ஆராய்ச்சி ஒன்று சமீபத்தில் செஞ்சேன். ஒரே ஒரு சபை பிரிவினுடைய பெயரை தட்டி ஆராய்ச்சி செய்த போது இன்றைக்கு அந்த சபை பிரிவிலிருந்து எத்தனை நூற்றுக்கணக்கான பிரிவுகள் வந்தது என்பதை சிந்தித்து பார்த்தேன், அதிர்ச்சி அடைந்தேன். பிரியமானவர்களே, அங்கிருந்து ஒரு கூட்டம், இங்கிருந்து ஒரு கூட்டம். இன்றைக்கு புதிதாக பிறந்த ஆத்துமா, மனம் திரும்பிய ஆத்துமா, தனித்த நின்று ஆண்டவருக்காக ஊழியம் செய்து ஆத்துமாவை ஆதாயம் செய்த தனித்தாள் ஊழியம். இப்படி நாம சர்வே எடுத்தோம்னு சொன்னா, அடிக்கடி நான் சொல்ற ஒரு காரியம், ஒரு திருச்சபைக்குள்ள போய் ஒரு போதகர்கிட்ட நீங்க தனித்தாள் ஊழியமா செஞ்சு எத்தனை ஆத்துமாக்களை ஆதாயம் செய்து இந்த திருச்சபையில ஒரு புதிய மனிதனாக, ஒரு புதிய பிறப்பு உடையவனாக, ஒரு மனமாற்றம் உடையவனாக எத்தனை மனிதர்களை கொண்டு வந்து சேர்த்தீர்கள் என்று ஒரு ஊழியரிடமோ ஒரு பாஸ்டரிடமோ ஒரு மூப்பரிடமோ சர்வே எடுத்தா எண்ணி பார்த்தா சிலர் நபராக கைவிட்டு தான் காட்ட முடியும். மீதி பேரெல்லாம் இங்கிருந்து அங்கு, அங்கிருந்து இங்கு, இங்கிருந்து அங்கு, அங்கிருந்து அங்கு, அப்படித்தான். ஆனால் இயேசு கிறிஸ்து விட்டு போன அந்த பணி, மத்தேயு இருபத்தெட்டு, மார்க் பதினாறு, லூக்கா இருபத்தி நான்கு, யோவான் பதினேழு, அப்போஸ்தலர் ஒன்று, இந்த வசனங்களுடைய ஆழத்தை புரிந்து கொண்டு நாம் இன்றைக்கு செயல்படுகிறோமா என்றால் இல்லை.
ஆனால் பிரியமானவர்களே, பிரதர், சபை பெருகணும், சபை வளரணும், அதில் மாற்று கருத்தே இல்லை எனக்கும். ஆதி திருச்சபையில் சீடர்கள் சிதறி போனார்கள், எங்கும் போய் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்கள். சபைகள் வசனத்திலே வளர்ந்தது, சபைகள் பெருகினது என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் அந்த ஆதி திருச்சபையினுடைய நிலைதான் இன்றைக்கு இருக்கிறதா என்றால் இல்லை. அப்படிதான் சபை பெருகினதா என்றால் இல்லை. போட்டி பொறாம, சத்தியத்தை புரிந்து கொள்ளாத தன்மை, ஆளு ஆளுக்கு ஒரு பேனரு, ஆளு ஆளுக்கு சத்தியம் புரிந்து கொண்ட வண்ணமாக ஒரு பேனரு. சபை பெருகணும், மாற்றுக்கிறதுல. ஒருத்தர் வியாபாரம் செய்ய தொடங்குறாருன்னு வச்சுங்களேன், ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னால் எடுத்துக்குவோம். France இல் ஒரு கம்பெனி வியாபாரம் தொடங்குது. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நூறு வருஷம் கழிச்சு பார்த்தா எழுநூற்றி ஐம்பது பிரான்ச் இருக்குது அவங்களுக்கு. நல்லது. ஏன்னா அவருடைய வியாபாரம் சிறியதாக தொடங்கியது. அந்த வியாபாரம் வளர்ந்து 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 அதனுடைய வளர்ச்சியில் ஷீப் தஃபர் என்று சொல்வார்கள், அதனுடைய லாபத்தில் இன்னொரு கடை, இன்னொரு கடை, இன்னொரு கடை பெருகுச்சு. திருச்சபையும் அப்படியாகத்தான் பெருக வேண்டும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் இன்றைய திருச்சபைகள் எப்படியாக பெருகிருக்கிறது, அதுதான் முக்கியம். எந்த நோக்கத்திற்காக பெருகிருக்கிறது, எந்த நோக்கத்திற்காக பேனர் வைக்கப்பட்டது, எந்த நோக்கத்திற்காக திருச்சபை நடக்கிறது, அதனுடைய நோக்கம் என்ன? இந்த நான்கு வசனம் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு கொடுத்து கொடுக்கப்பட்ட பணி நடக்கிறதா? உண்மையாக உண்மையான கிறிஸ்தவம் விதைக்கப்படுகிறதா? உண்மையான நற்செய்தி விதைக்கப்படுகிறதா? உண்மையான மனம் திரும்புதல் உருவாகிறதா? உண்மையான ஞானஸ்நானம் நடைபெறுகிறதா? சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப அந்த ஆதி திருச்சபையில வளர்ந்த ஊழிய நிலை இன்று எங்கே? ஆதி திருச்சபையில செய்யப்பட்ட அந்த ஊழிய நிலை எங்கே? ஆதி திருச்சபையில சுவிசேஷம் பிரசங்கிக்கப்பட்ட அந்த சுவிசேஷம் இன்றைக்கு எங்கே? ஆள் ஆளுக்கு இன்றைக்கு தங்களுடைய பெயர்ல ஒரு சபை, தங்களுடைய பெயர்ல ஒரு கட்டிடம். யோசித்து பாருங்க. சில காட்சிகளை பார்க்க நேர்ந்தது, தமிழ்நாட்டில் நடக்கிற சில காட்சிகளை, இங்கேயும் நடக்கிற France இல் நடக்கிற சில காட்சிகளையும் பார்க்க நேர்ந்தது. எல்லாமே என்னுடைய பேரு, எல்லாமே என்னுடைய தலைமைக்கு கீழே, எல்லாமே என்னுடைய உத்தரவின்படிதான், எல்லாத்துலேயும் நான் தான் கையை வைக்கணும், நான் தான் மைக்கை பிடிக்கணும், நான் தான் கையெழுத்து போடணும், நான் நினைக்கிறது தான், நான் சொல்லுறது தான், நான் செய்யறது தான் வேதம், சட்டம், அதுதான் விதி, அதுதான் போதனை. வேதத்தில் சொல்லப்படாத விதிகளை செய்கிறார்கள், போதனைகளை செய்கிறார்கள், செயல்பாடுகளை கொண்டு வருகிறார்கள். ஆளுக்கு ஆளுக்கு தனக்கு ஏற்ற விருப்பத்தின்படி, தன் அதிகாரத்தின்படி என் கீழ் சபைகள் இயங்க வேண்டும், சபைகள் கொண்டு வரப்பட வேண்டும், நடத்தப்பட வேண்டும், நான் தான் அப்படி என்ற நிலை போனனால்தான் மத்தேயு இருபத்தெட்டு, மார்க் பதினாறு, லூக்கா இருபத்தி நான்கு, யோவான் பதினேழு, அப்போஸ்தலர் ஒண்ணுல சொல்லப்பட்ட கோல்டன் வெர்ஸ் என்று சொல்வார்கள், தங்க வாக்கியம். அந்த வாக்கியம் புரட்டப்பட்டு மாற்றப்பட்டு செயல்படுத்தப்படாமல் உண்மையான பாவமன்னிப்பு, உண்மையான மனம் திரும்புதல், உண்மையான ஆத்துமாதாயம், உண்மையான மறுமலர்ச்சி, உண்மையான சீர்திருத்தம் இன்றைக்கு இல்லாமல் போய்விட்டது, இல்லாமல் போய்விட்டது. வேதத்துல சொல்லப்படாத விதி ஒரு பட்டியலே நான் எழுதியிருக்கிறேன். ஞானஸ்தானம் யார் கொடுப்பது? பந்தி யார் பங்கிடுவது? யார் திருச்சபையில மெயின் மெசேஜ் கொடுப்பது? இப்படி பல காரியங்கள் வேதத்துல சொல்லப்படாத விதிகளை இவர்களே உருவாக்கி கொண்டார்கள். அதுவா வேதம்? அதுவா சத்தியம்? அதுவா சபை? அதுவா ஆதி திருச்சபை செய்தார்கள் என்றால் இல்ல. பந்தி விசாரிப்பு செய்தவர்களே என்னென்ன செய்தார்கள் என்று வேதத்துல வாசித்து பாருங்கள். அப்போஸ்தலர்கள் தேர்ந்தெடுத்த பந்தி விசாரிப்புக்காரர்களே தேவனுக்காக என்னென்ன காரியங்கள்லாம் செய்தார்கள் என்று பார்த்தால் மத்தேயு இருபத்தெட்டு பதினெட்டு வந்துடும், மார்க் பதினாறு பதினைஞ்சு வந்துடும், லூக்கா இருபத்தி நாலு நாற்பத்தி ஏழு வந்துடும், யோவான் பதினேழு பதினெட்டு வந்துடும், அப்போஸ்தலர் ஒன்று எட்டு வந்துடும். அது உள்ள அவர்கள் என்னென்னலாம் செய்தார்கள் சிந்தித்து பார்க்கணும். ஆனால் இன்றைக்கு எல்லாமே நான் கை வைக்கணும், நான் தான் தொடங்கணும், நான் தான் பேசணும், நான் தான் செய்யணும், எல்லாம் நான் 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 நான். இதுவா திருச்சபைங்க? இதுவா கிறிஸ்து உருவாக்கின திருச்சபை, கிறிஸ்து எதிர்பார்த்த திருச்சபை, கிறிஸ்து கொண்டு வந்த திருச்சபை? இப்படிப்பட்ட கட்டளையாக இயேசு கிறிஸ்து பரமேறி போவதற்கு முன்பாக உங்களுக்கும் எனக்கும் அவர் கொடுத்து விட்டு போனார். யோசிச்சு பாருங்க. எனவே பிரியமானவர்களே, வரும் நாட்கள்ல இதே மத்தேயு இருபத்தெட்டு பதினெட்டு, மார்க் பதினாறு பதினஞ்சு, லூக்கா இருபத்தி நாலு நாற்பத்தேழு, யோவான் பதினேழு பதினெட்டு, அப்போஸ்தலர் ஒன்று எட்டு. ஏன் திரும்ப திரும்ப இந்த வசனம்னு சொல்றோம்னா, ஒவ்வொரு வசனத்திலையும் பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு விதமாக புதிய புதிய காரியங்களை சேர்த்து நமக்கு கட்டளையாக இதை செய்ய சொல்லி விட்டு எழுதி விட்டு எழுதி கொடுத்து விட்டு நம்மிடம் போயிருக்கிறார். ஆனால் இன்றைக்கு நாம் இதை செயல்படுத்தாமல் எப்படியாக ஆளுக்கு ஆளுக்கு ஒரு பேனரை வைத்து இன்றைக்கு நாம் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறோம், விளம்பரம் தேடி கொண்டிருக்கிறோம், புகழை தேடி கொண்டிருக்கிறோம், எப்படியாக நாம் பெருகி கொண்டிருக்கிறோம். ஆனால் கிறிஸ்து பெருகவில்லை, உண்மையான திருச்சபை பெருகவில்லை என்ற ஆதங்கத்திலே சத்தியத்தை கொண்டு உங்களோடு நான் பேசி கொண்டிருக்கிறேன். மனம் திரும்புவோம், தேவனுடைய கட்டளை நிறைவேற்றுவோம். சாதா ஒரு மனுஷன் சாகும்போதே இதெல்லாம் நீங்கள் நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு சாகும்போது பிள்ளையோ மனைவியோ கணவரோ அதை நிறைவேற்றாங்க. ஆனால் சர்வ வல்லமை உள்ள தேவன், உன்னையும் என்னையும் மீட்ட தேவன், உனக்காக எனக்காக உயிரை விட்ட தேவன், மறுபடியும் வரப்போகிற தேவன், உனக்காக எனக்காக இன்றும் அவர் அநேக காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். அப்ப அவர் கொடுத்த கட்டளை இன்று நாம் எப்படியாக செய்கிறோம்? சிந்தித்து பார்க்கணும். மனம் திரும்புவோம், ஜெபம் செய்வோம். எங்கள் அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்து விட்டு போன அந்த பணியை மறந்துவிட்டோம், சிந்திக்க தவறிவிட்டோம், செயல்படுத்த தவறிவிட்டோம். எல்லாவற்றிலும் நான் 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 என்ற அந்த சிந்தை வந்துவிட்டது. ஆண்டவரே, எங்களை மன்னிங்க. எல்லாவற்றிலும் சுயம் வந்து விட்டது. ஆண்டவரே, எங்களை மன்னிங்க. மறுபடியுமாக வேதத்துக்கு திரும்பி உம்முடைய வசனத்திற்கு திரும்பி நீ கொடுத்த அந்த கட்டளையை கூர்ந்து கவனித்து அதை செயல்படுத்த அதற்கு கீழ்ப்படிய எங்களுக்கும் எங்களுக்கும் கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மை ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.